விமன் ஏஜ் ஆக ஆக நான் சொன்ன மாதிரி அவங்களோட ஹார்மோன் லெவல்ஸ் கம்மி ஆயிட்டே போகும். ஸோ அந்த மாதிரி கம்மி ஆகையில menopause சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது menopause டைம் வர சிம்டம்ஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உடல் ரீதியாக பார்க்கையில விமென்க்கு வந்து ஏஜ் அந்த menopause டைம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டபாலிசம் ரொம்ப கம்மியாகும். So some women may notice weight gain at the time of menopause. Plus கொஞ்சம் ஃபெட்டிகபிலிட்டி இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த டைம் தான் ஒரு விமென்க்கு லைஃப்பில் ரொம்ப க்ரூஷியல், ரைட்? ஏன்னா அவங்க சில்ட்ரன் வளர்ந்துருப்பாங்க, they will get into their profession or into their என்ன சொல்ல, மெரைட்டல் லைஃப், எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் அந்த டைம் இருக்கிறனால, அவங்களுக்கு கூடுதலாக அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கிறனால மேபி மூட் ஸ்விங்ஸ் இதெல்லாம் வந்து அக்ரவேட் ஆகலாம். மோர் ஓவர் வேசோமோட்டார் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம். அதாவது நார்மலாக இருக்கிற விமன் வந்து கரெக்டாக அந்த டைம் ஆஃப் menopause பார்த்தீங்கன்னா சடனாக வேர்த்து கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. Though they are in a room where air condition is there or even when it is not very sunny, அந்த வேசோமோட்டார் சிம்டம்ஸ்ன்பாங்க. அதிகமாக வேர்த்து கொட்டுதல், வெயிட் கெயின் இருக்கிறது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா யூரோஜெனிட்டல் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம். அதாவது menopause டைம் பார்த்தா உமனுக்கு வந்து சிலருக்கு ரொம்ப யூரின் போனால் எரிச்சல் இருக்கலாம், இல்லை வெஜைனல் ஏரியாவில் இச்சிங், ட்ரைனஸ்லாம் இருக்கலாம். இதெல்லாம் தான் சிம்டம்ஸ் ஆஃப் menopause.